guruvae saranam நிகழ்ச்சியில பல மகான்களை நம்ம தரிசனம் பண்றோம். பாரத தேசத்தோட பல பகுதிகளில் இந்த மகான்கள் வீற்றிருந்து இன்றைக்கும் எப்படியெல்லாம் அருள் பாலித்து வருகிறார்கள், தன்னை தரிசிக்க வரக்கூடிய பக்தர்களுக்கு எப்படி அருள் செய்கிறார்கள், இதெல்லாம் இந்த நிகழ்ச்சியில நம்ம பார்க்கிறோம். ஒவ்வொரு கிராமத்திலையும், நமது தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒரு மகானது சமாதியானது நிச்சயம் காணப்படுகிறது. அப்படின்னா எத்தனை கிராமங்கள், எத்தனை மகான்கள் கணக்கிட முடியாது. இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போற மகான் பேரு சிவலோக பண்டாரம் அப்படின்னு சொன்னோம். இந்த சிவலோக பண்டாரம், இந்த மகானோட சமாதி எங்க இருக்கு அப்படின்னா, திருநெல்வேலியிலிருந்து தென்காசிக்கு செல்லக்கூடிய மார்க்கத்துல பாவூர் சத்திரம் அப்படின்னு ஒரு இடம் வரும். அந்த பாவூர் சத்திரத்திலிருந்து சுரண்டை அப்படிங்கிற இடத்துக்கு போறதுக்கு ஒரு பாதை பிரியும். அந்த பாதையில போனா கொஞ்சம் தூரத்துல கீழப்பாவூர் அப்படின்னு இடம் வரும். இந்த கீழப்பாவூர்ல என்ன விசேஷம் அப்படின்னா, நரசிம்மர் ரொம்ப விசேஷம். நரசிம்மருக்கு புராதனமான பழமையான ஒரு ஆலயமானது இந்த கீழப்பாவூரில் காணப்படுகிறது. இது என்ன சொல்லுவாங்க, தென்னகத்து அகோபிலம் என்று சொல்லப்படுகிறது. நரசிம்மர் தனது அவதாரத்தை இந்த திருத்தலத்திலே தனது திருக்காட்சியை காண்பித்ததாகவும் தலபுராணம் சொல்கிறது. ஒரு விசேஷமான திருத்தலம் கீழப்பாவூர். இந்த கீழப்பாவூர்ல தான் குருக்கள் மடம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பகுதியில இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போற சிவலோக பண்டாரத்தோட சமாதி கோவில் காணப்படுகிறது. புரியுதுங்களா? அதாவது ஒரு மகான் அப்படின்னா இன்னாருக்கு பிறந்தார், இந்த ஊர்ல பிறந்தார், இந்த வருஷம் பிறந்தார், இந்த தேதியில பிறந்தார்லாம் இருக்கும். ஆனா இவருக்கு எதுவுமே இல்லை. சிவலோக பண்டாரத்துக்கு எதுவுமே இல்லை. இவர் பேரு சிவலோக பண்டாரமாக இருக்க முடியாது. நிச்சயமா வேற ஒரு பேர் தான் இருக்கும். ஆனா அது என்ன பேரு அதுவும் நமக்கு தெரியாது. இவர் வடக்கிருந்து இந்த பகுதிக்கு வந்தவர் என்று சொல்லப்படுகிறது. வட இந்தியாவில் இருந்தவர். அங்கிருந்து அப்படியே யாத்திரையா ஒவ்வொரு திருத்தலமாக வந்தவர் இந்த கீழப்பாவூருக்கு வந்திருக்கார். இந்த கீழப்பாவூருக்கு வந்த உடனே இங்க இருக்கக்கூடிய இயற்கை சூழ்நிலைகள், இங்கே இருக்கக்கூடிய நீர் வளமை, இங்கே வசிக்கக்கூடிய மக்கள், இந்த சூழ்நிலைகள் இவை அனைத்தையும் பார்த்து இத்தனை தொலைவு வந்தவர் இந்த சூழலை பார்த்துட்டு இந்த இடத்துல நாம நிரந்தரமாக தங்கலாம் அப்படின்னு இங்க தங்க ஆரம்பிச்சாராம்.
ஆக ஒரு மனுஷனோட மனசுக்கு எது ரொம்ப தேவைன்னா சுற்றுப்புற சூழ்நிலை ரொம்ப முக்கியங்க. நாம் வசிக்கக்கூடிய இடம் ரொம்ப நல்லா இருக்கணும். ஆனால் நம்ம எதிர்பார்த்ததெல்லாம் நமக்கு அமையறதா சொல்ல முடியாது. சில பேர் இருப்பாங்க கிராமத்தில், அப்படி திறந்தாங்கன்னா ஜன்னலாக திறந்தாங்கன்னா பச்சை பசேல்னு வயல் காணப்படும். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டார் செட்லேருந்து தண்ணி ஓடிட்டுருக்கும். எங்கோ ஒரு தூரத்தில் பார்த்தா மாட்டு வண்டி போயிட்டுருக்கும். அந்த அந்த சூழல் அப்படியே நினச்சி பார்த்தாலே நமக்கு ரொம்ப ரம்மியமாக இருக்கும். அந்த இடத்துல பொல்யூஷன் இருக்குமா? மனுஷன் வாழறதுக்கு ஏதான இடையூறு இருக்குமா? ஒன்றுமே இருக்காது. ஆனந்தமான வாழ்க்கை, சுத்தமான காற்று, நல்ல நீர் எல்லாமே இங்கே கிடைக்கும். அதுபோல இந்த சூழ்நிலையை பார்த்த உடனே இந்த சிவலோக பண்டாரத்திற்கு இந்த ஊர் பிடித்து போக இங்கேயே நிரந்தரமாக தங்க ஆரம்பித்தார். ஒரு மகான் என்று சொல்லப்படுகிறவருக்கு ஒரு தெய்வம் அவசியம் வழிபட வேண்டும். ஒரு தெய்வம் வேணும் இல்லையா? யாரா இருந்தாலும் ஒரு சாமி வேணும். அகத்தியர் சிவபெருமான வழிபட்டார். அகத்தியர் எங்க போனாலும் சிவலிங்க பிரதிஷ்டை பண்ணினார். சென்னை மாநகரத்துல பார்த்தா அகஸ்தீஸ்வரர் அப்படின்னு பேர் இருக்கிற எண்ணற்ற சிவன் கோவில்கள் உண்டு. கிட்டத்தட்ட ஒரு பதினேழு பதினெட்டு கோவில்களுக்கு மேலேயே சென்னையில உண்டு. அப்படின்னா இந்த திருத்தலங்களை அகத்திய பெருமான் தரிசித்து தான் வழிபடுவதற்காக ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணினார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். இங்க என்ன பண்றார் சிவலோக பண்டாரம்? இந்த கீழப்பாவூர் தனக்கு பிடிச்ச இடமா இருக்கு, இந்த இடத்துல தங்கலான்னு முடிவு பண்ண பிறகு ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்றார். அந்த சிவலிங்கத்திற்கு நித்தமும் வழிபாடுகள் நடத்துகிறார். ஒரு இடத்துல ஒரு ஆசாமி உட்கார்ந்த பிறகு, ஒரு மகான் உட்கார்ந்த பிறகு அப்பத்தான் அவரை தேடி நிறைய பேர் வருவாங்க. ஒரு சித்தர் அப்படியே போயிட்டே இருக்கார் அப்படின்னா யாருக்கு அவரை பற்றி தெரியும்? அவரிடம் இருக்கக்கூடிய ஆற்றல்கள் யாருக்கு தெரியும்? யாருக்கும் தெரியாது. இந்த இடத்துல உட்கார்ந்துட்டார். இறைவனுடைய தீர்மானம் வடக்க இருக்கிற சிவலோக பண்டாரத்தை இங்க கூட்டிட்டு வந்து கீழப்பாவூர்ல உட்காத்தி வச்சு இங்க இருக்கிற மக்களுக்கு நீ நல்லது பண்ணு அப்படின்னு உட்காத்தி வச்சிருக்கார். உட்கார்ந்துட்டார். இதன் தொடர்ச்சியை நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.